ஜெய் ஜெய் வாசவி. என்னுடைய பெயர் திண்டுக்கல் ஸ்வர்ணலதா தினகரகுப்தா. என்னுடைய ஊர் திண்டுக்கல். கோத்திரம் இனுக்குல கோத்திரம். Thanks to VISTA for giving this wonderful opportunity. Dindigul சிறப்புகளை பார்க்கலாமா? புகழ்பெற்ற யாத்திரை தலம் இங்கே இருக்குது. நிறைய கோயில்கள் பிரசித்தி பெற்றது. ஊரின் மையத்தில் அமைந்துள்ளது பெரிய மலை, திண்டு போல கம்பீரமாக நிற்கும். அந்த மலை முழுவதும் கல்லால் ஆனது. அதனால்தான் திண்டுக்கல் என்ற பெயர் பெற்றது. இந்த திண்டுக்கல் வந்து மூவேந்தர் பல்லவர்கள் ஆட்சி செய்த ஊர். மலைக்கோட்டை அழகு, ஊர் கம்பீரமாக நிற்கும். இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த கோயில் உள்ளார கோயில் போனால் அதில் நிறைய சிற்பங்கள் இருக்கும். அந்த சிற்பங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் அந்த மலைக்கோட்டையிலேருந்து பழனிக்கு போகும் சுரங்கப்பாதை இருக்குது. இங்கே வந்து பூட்டு தொழில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி சிறுமலை வாழைப்பழம் டேஸ்டான டேஸ்ட்டு. பாதுகாப்பு பெட்டகங்கள் செய்கிறது இங்கே தான். தோல் பதனிடும் தொழிலும் இங்கே தான். விவசாயம் முக்கியமாக மலர்கள், காய்கறிகள், பழங்கள் பயிர் செய்வதில் முதன்மை பெற்றது. ஒட்டன்சத்திரத்திலிருந்து எல்லா ஊருக்கும் எல்லா ஸ்டேட்டுக்கும் காய்கறிகள் அனுப்பி வைக்கப்படும். கோயம்பேடுக்கு அடுத்த பெயர் பெற்றது திண்டுக்கல் காய்கறிகள் அனுப்புவதில். அதே மாதிரி பழனி பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்கு இங்கே இருந்தால் மலை வாழைப்பழம் அனுப்பப்படும். அதே மாதிரி பூ மார்க்கெட்டில் அத்தனை வித மலர்கள், விதமான மலர்களை பார்க்கலாம். மல்லிகைப்பூ மிகவும் ஃபேமஸான வாசனை உடையது. இது வந்து இந்த வாசனை 8 ஊருக்கும் மணக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திப்பு சுல்தானும் இந்த கோயில் நம்ம ஊரை ஆட்சி செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அபிராமி உடனுறை காளஹஸ்தீஸ்வரர் கோயில் இங்கே இருக்குது. ரொம்ப அழகான அழகான கோயில். கோட்டை மாரியம்மன் கோயில் மிக மிக அற்புதம். மிகவும் இது ஒரு காவல் தெய்வம், மிக பிரசித்தி பெற்ற கோயில், மிகவும் சக்தி வாய்ந்ததும் கோயில். அம்மை நோய் போட்டால் இங்கே இஸ்லாமியர் கூட வந்து இங்கே கோயிலில் பிரசாதம் வாங்கிட்டு வந்து, அதாவது தீர்த்தம் வாங்கிட்டு போவாங்க. மாசி திருவிழா காண காண கண்கள் கோடி வேண்டும். சிறுமலை ஹில் ஸ்டேஷன் இங்கே மிகவும் அழகு வாய்ந்தது. நல்ல கிளைமேட்டு. திண்டுக்கல் நிறைய சித்தர்கள் வாழ்ந்தனர். பழனி மலைகளின் கோவில் பழனி, மலைகளின் இளவரசின கொடைக்கானல், பாதாள செம்பு முருகன் கோவில், இப்படி எல்லாமே பிரசித்தி பெற்றது. இங்கே இந்த ஊரில் தான் அப்துல் கலாம் படித்தார். அப்புறமே ரமண மகரிஷி படித்தாங்க. அந்த ஸ்கூல்லாம் இன்னும் இருக்குது. அண்ணா மாவட்டம், காயிதே மில்லத் மாவட்டம், திருமலை மாவட்டம்னு கூட இதுக்கெல்லாம் பேர் இருந்திருக்கு முதல். அதே மாதிரி சின்னாளப்பட்டி சேலை வந்து ரொம்ப ஃபேமஸானது. இங்கே வந்து பாம்பே, வெளிநாட்டுக்கெல்லாம் இந்த சாரீஸு ரொம்ப ஃபேமஸ் ஆகி இப்போவும் நல்ல சேல்ஸ் ஆகும். அங்கே ஒவ்வொருத்தரும் நெசவு தொழிலும் இங்கே ரொம்ப அதிகம் ஜாஸ்தி. சினிமா பாட்டில் கூட திண்டுக்கலை பற்றி வராமல் இருக்காது பாட்டில், அவ்வளோ ஃபேமஸான திண்டுக்கல். பலாப்பழம் இங்கே மிக மிக ருசி. அதே மாதிரி தலப்பாக்கட்டி பிரியாணி உலக அளவில் பேசப்படுகிறது. ஒரு முறை அனைவரும் வருக, திண்டுக்கல் அழகை பருகலாமே. வாழ்க வளமுடன். ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி.